நல்லா டேஸ்ட்டாக முட்டை அடை குழம்பு ரெடி பண்ணலாங்க. இதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்துக்க, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை வச்சு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே போல் அரைச்சி எடுத்துங்க. ஒரு வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஏலக்காய் போட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு ஒரு பெரிய பழத்தக்காளியாக நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை இது கூட போட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டுங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை போட்டு வதக்கிவிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் கறி மசாலா. எந்த மசாலா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். இதை பச்சை வாசம் போகிற வரைக்கும் பத்து நிமிஷம் வதக்கி விட்ருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும். அதுக்கப்புறம் இதில் இந்த அரைச்ச மசாலாவை போட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவுன தண்ணி போட்டு உப்பு போட்டுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு முட்டையை அப்படியே மஞ்சக்கரு உடையாமல் ஊற்றி அப்படியே ஆஃப் பாயில் அப்படியே எடுத்துருங்க. நான் இன்றைக்கி அஞ்சு முட்டை அதே மாதிரி எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் அந்த கொதிக்கிற குழம்புல இதை ஒன்றொன்னா அப்படியே இறக்குங்க. அப்படியே இறக்குனதுக்கப்புறம் இந்த குழம்பு அப்படியே சல்லு சல்லுன்னு கொஞ்சம் மேலே மொண்டு ஊற்றி திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து மல்லித்தழை தூணா முட்டை அடை குழம்பு சூப்பராக ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும்.